கும்பகோணத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற வன்னியர் சங்கம் நடத்திய சமய சமூக நல்லிணக்க மாநாடு. இந்த மாநாட்டில் பல்வேறு தகவல்களை மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மக்களுக்கான, நாளைய தமிழகத்திற்கான, அனைத்து சமுதாயங்களும் ஒன்றிணைவதற்கான விஷயங்களை எல்லாம் பேசினார்கள். அதெல்லாம் இந்த திமுக அரசு, திமுக அமைச்சர்கள் எல்லாரும், காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கிற எல்லாருக்கும் செவிடங்காதுல ஊதுன சங்கா இருந்துட்டு இந்த நேரத்துல வழக்கறிஞர் சுதா நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மட்டும் இது எல்லாம் அவர்களுக்கு மறைஞ்சிருச்சு. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அவங்க காதுல விழுந்துருச்சு. அது என்ன? யாரோ ஒருவர் எங்கிருந்தோ வந்தார் அப்படின்னு சொல்லி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிவிட்டதாக இவரும் ஒருமையில் அவரை பேச துணிகிறார். ஒரே ஒரு கேள்வி, என்ன சொல்ல வந்தாருங்கிறத உங்களால அடிப்படையா சித்தாந்தமா புரிஞ்சுக்க முடியலையா? இரண்டு லட்சம் மக்களை ஒருங்கிணைத்து கும்பகோணத்தில் கூட்டி வைத்த மா க ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசுகிற போது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இவ்வளவு மக்களின் பேராதரவை பெற்றிருக்கிற இந்த மா க ஸ்டாலின் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்க வேண்டும். ஆனால் யாரோ ஒருவர் இங்கிருந்தோ வந்தவர் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, காங்கிரஸ் கட்சிக்கு எங்க ஓட்டு இருக்கு? அப்படி ஒன்றே இல்லையே. திமுக கூட்டணி தயவில் நீங்கள் சீட்டு வென்று இருக்கிறீர்கள். சரி, வென்றதை விடுங்க. சீட்டு வாங்கும் போது என்ன நடந்தது? உங்க கட்சியினரையே உங்களுக்கான வாக்காளர் பட்டியல் அறிவித்த உடனேயே, வேட்பாளர் பட்டியல் அறிவித்த உடனேயே உங்க வீட்டு முன்னாடி நின்று இந்த வேட்பாளர் வேண்டாம் என்று சொன்னது நான், இந்த மக்கள் இல்ல, இல்ல யாரும் இல்ல, உங்க கட்சிக்காரவங்க. அப்ப உங்க கட்சி கட்சிக்காரங்களே வேணான்னு தூக்கி எறிய தயாரா இருந்தவ கூட்டணி தர்மத்துக்காக திமுக நிறுத்தி ஜெயிக்க வச்சிருக்குது. அவ்வளவுதான் விஷயம். நீங்க இந்த மண்ணின் மைந்தர் இல்லையே, எப்படி சொல்ல முடியும்? நீங்க இதுல கம் எங்க ஒப்பீட்டு ரீதியாக போறீர்கள்? திருமிகு சௌமியா அன்புமணியோடு ஒப்பீடு ரீதியாக போகிறீர்கள். சரி, அவர்களும் சென்னையிலிருந்து தான் வந்தார்கள். எங்க தருமபுரி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக எத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறது. இந்த மக்களின் ஒவ்வொருவருடனும் தொடர்புடன் இருந்திருக்கிறது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மட்டுமல்ல, பின்புலத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற சௌமியா அன்புமணியும் தான். சௌமியா அன்புமணி, நீங்க சொல்றீங்க முப்பது வருஷமா நான் ஊடகத்துல இருந்தேன், ஊடகத்துல ஊடகத்தின் வழியாக எங்களை எல்லாரும் பாருங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்க, கேட்டு பாருங்க. ஊடகத்தின் வழியாக பேசித்தான் நீங்க வந்திருக்கிறீங்க. ஆனால் செயல்பாட்டில் மக்களோடு இருந்து கொண்டு மக்கள் தொலைக்காட்சி பசுமை தாயகம் மூலமாக தமிழகத்தில் ரெண்டு ரெண்டு கோடிக்கும் கூடுதலான மரங்களை நடுவதற்கான எல்லா செயல்பாடுகளையும் ஏன் ஐநா சபை வரைக்கும் சென்று பெண்ணிய பிரச்சனைகளையும் கிராமப்புறத்து பெண்ணிய பிரச்சனைகளையும் பேசக்கூடிய நபராக இருக்கிற சௌமியா அன்புமணி, நீங்க யார் எங்க வேணாலும் நின்றுட்டு போட்டுங்க, அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் கவலையே இல்லை. நீங்க அந்த மக்களுக்கான நல்லவரா இருக்கிறீங்களாங்கிற மட்டும்தான் கேள்வி. அந்த கேள்வி எங்க அடிபடுது? நீங்க வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே உங்க கட்சி நிர்வாகிகளே நீங்க வேணான்னு தூக்கி எறிஞ்சு வேணான்னு தர்ணா பண்ணதுல இருந்து அடிபட்டு போச்சு. ரைட்டு. அடுத்து இத நீங்க எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, நீங்க ஏன் இதை கேட்கறீங்கன்னு சொன்ன நீங்க ஏன் இன்றைக்கு காடு வெட்டி குருவை தூக்கி கொண்டு வருகிறீர்கள்? ஏன்னா உங்க எல்லாருக்கும் பயம். இந்த கூட்டத்தில் காடுவெட்டி அவர்கள் குரு அவர்களின் பெயர்களை சொல்லுகிற போது ஆர்ப்பரித்த அந்த கூட்டம் உங்க பக்கத்துல திரும்பி பார்க்காதுங்கிற பயம். இப்ப திருப்பி மீண்டும் பலியை போட பாக்குறீங்க. காடுவெட்டி குரு அவர்களின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவருடைய மருத்துவத்திலும் ஒவ்வொரு பாதுகாப்பிலும் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் எந்த அளவு நின்றார்கள் என்பது உங்க யாருக்கும் தெரியாது. அவர் இல்லாமல் போன போது உடைந்து சுக்குநூறாக உடைந்திருந்த மருத்துவர் ஐயாவை தேற்ற முடியாமல் நாங்க தவித்தது எங்களுக்கும் மட்டும்தான் தெரியும். திமுக போற சின்ன சின்ன எலும்புகளுக்காக பன்னெண்டு பன்னெண்டாவது முடிச்ச பையங்க அவன் அன்புமணி என்ன சொல்றாரு, எப்பா படிச்சுட்டு வா அப்புறம் அரசியலுக்கு வாங்கலாம், அததான் சொல்றாரு. நீங்க நல்லவங்களா இருந்தா அதைத்தானே சொல்லி இருக்கணும், அவனை படிக்க வச்சிருக்கணுமா இல்லையா? அன்னைக்கு அரசியல் வாழ்க்கையினால திருப்பி அவனை கொண்டு போய் வெறும் எலும்பு துண்டை வீசி பேச விட்டுட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு தங்க நாங்க அந்த குடும்பத்தினரில் சிலரை குறை சொல்லக்கூடாது. காடுவெட்டி குரு அவரின் மாவீரன் காடுவெட்டி குரு அவரின் குடும்பத்தினர், அதனால நாங்க குறை சொல்லக்கூடாது, நாங்க மௌனம் காக்கிறோம். நீங்க அவங்கள எலும்பு துண்டை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கிறீங்க. இது உலகமே அறியுதுங்க. அதனாலதான் அவங்க என்ன பேசினாலும் எடுபடல. அடுத்து வேகமா சொல்லிட்டு போறீங்க, பெண்களுக்காக நீங்க என்ன செய்திருக்கிறீங்க, நீங்க என்ன இப்படி கேட்டுட்டீங்க, பெண்களை நீ என்ன மதிக்கிறாய் அப்படின்னு ஒருமையில நீங்க கேக்குறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில மட்டும்தாங்க பொருளாளராக பைலாவை திருத்தி ஒரு பெண்ணாக என்ன உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் பெண்ணுங்கிறதுக்காக கொண்டு வரல, தகுதி திறமை இருக்கிற பெண்கள் இந்த பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று மருத்துவரை அதை முடிவு பண்ணியிருக்கிறார். நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? பெண்ணுங்கிறனால எல்லாத்தையும் சரி சரின்னு சொல்லிட்டு போவோம்னு எதிர்பார்க்கறீங்களா? நீங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க என்ன மாதிரியான வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கிறீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவரு பொதுப்பணியில வர்றவங்களுக்கு நீங்க தான் நாங்க நாலு பொண்டாட்டிய வச்சிருக்கிறவரே கணவன் மனைவி துணைவின்னு பேச சட்டசபையில பேசி சிரிச்சு அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு போன முன்னாள் முதலமைச்சர் தன்னுடைய இளமை காலங்களில் ஓடி நியூஸ் ரீடரை கூட விடாம துரத்தி திரிந்த என்ன முதலமைச்சர், எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க இருந்துகிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து பெண்களுக்கு மதிப்பு தரலன்னு சொல்லுவீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஞானசேகரனை என் தம்பி என்று அப்பாவு பேசுறாரு. நீங்க பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கறத பத்தி பேசுறீங்க. எங்க இருந்து வருது உங்களுக்கு? எங்க இருந்துங்க வருது? நீங்க இதெல்லாம் பேசுறதுக்கான எந்த விதமான அருகதையும் எதுவுமே இல்லை. இங்க அடுத்து வந்து கூட்டணிகளை பத்தி பேசுறீங்க. பாஜகவோடு கூட்டணி, பிறகு நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக வேண்டாம்னு சொன்னா நீங்க தமிழனை இலங்கை மண்ணில் கொன்று புதைத்த இந்த காங்கிரஸோடைய நாங்க இன்னைக்கு கூட்டணி வைத்துக் கொள்ள முடியும்? காந்தி காலத்து காங்கிரஸ் வேற, காமராஜர் காலத்து காங்கிரஸ் வேற, ஏஎஸ் பொன்னம்மாள் காலத்து காங்கிரஸ் வேற. இன்னைக்கு தமிழனை வாழ விடாமல் செய்த, இன்றைக்கும் இலங்கை எங்கள் வசம் இல்ல, தமிழனுக்கானதா இல்லாமல் போவதற்கு காரணமா இருந்த இந்த காங்கிரஸ் ஏன் ஜீரோவுக்கு போச்சு? ஏன் ஜீரோ லெவலுக்கு போச்சு காங்கிரஸ்? காமராஜர் பேரை சொன்ன, காந்தியின் பேரை சொன்ன இந்த காங்கிரஸ் எங்க போச்சு? அதுக்கு காரணம் இந்த இந்த வழி வழியாக வந்த குடும்பத்தை ஆட்சி தூக்கி அடித்தார்கள் மக்கள். இன்னைக்கு ராகுல் காந்தியோ, ராஜீவ்காந்திக்கு பிறகு ராகுல் காந்தியோ, பிரியங்காவையோ யாரும் இங்க தூக்கி பிடிக்கவோ தலைவராக பார்க்கறதுக்கோ இங்க தயாராக இல்லை. அந்த இடத்துல வந்துட்டு நீங்க நீங்க வந்து பாஜக ஆதரிக்கிறீங்க. பாஜக இந்த தேர்தலுங்க, நாடாளுமன்ற தேர்தல், பிரதமராக யார் வர வேண்டும் என்று நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்திருக்கிற திமுக கூட்டணி தமிழ்நாட்டுக்காக எதுவுமே பேசாதான், நீட் தேர்வு ரகசியத்தை செயல்படுத்த மாட்டாங்களாம். ஆனா பாமக கூட்டணியிலிருந்து அதை செயல்படுத்தி முடிக்கணுமா? எப்படி இருக்கு உங்க நியாயம்? இன்னொன்னு, மீத்தேன் இதையும் கொண்டு வருகிற, ஸ்டெர்லைட்டையும் கொண்டு வருகிற பாஜகவோட கூட்டணியான்னு கேள்வி கேட்கறீங்க. மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டது யாரு? மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டது யாரு? திமுக தானே. இது கச்சத்தீவை தாரவாத்தது யாரு? இது எல்லாம் பேசுறதுக்கு துப்பு இல்லாம இன்னைக்கு மதுரையில பெரிய போராட்டம் மக்கள் எடுத்த போற நீங்க கைவிட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுத்துட்டு போறது யாரு? ஸ்டெர்லைட். நெய்வேலியில ஒரு லட்சம் ஏக்கரை, பரந்தூர் விமான நிலையத்தை பிஜேபி எடுக்குது, பிஜேபி எடுக்குது. சரி, அதுக்கு ஒப்புதல் கொடுக்கறது இங்க இருந்து நீங்க தானே. பாஜகவோட நாங்க கூட்டணியில இருக்கிறோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. ஜெகத்ரட்சனுக்கு ஈடி ரெய்டு வந்தோடனே ஏன் டெல்லிக்கு ஓடுறாரு பாஜகவை பார்க்க? நான் இது கள்ள வரவா கேள்வி. இன்னைக்கெல்லாம் மாணவ பூரா பேர் கையில வச்சிருக்கிறாங்க, கேள்விகளை கேட்பான். நீங்க அப்படியெல்லாம் தப்பிச்சு போயிட்டு முடியாது. அடுத்து வந்து சௌமியா அன்புமணிக்கு அருகதை இருக்கிறதா, ஐயாவின் வழியில் ஐயாவோட மகன்கிறதுக்காக கொல்லைப்புறத்தில் வந்தாரா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்? சரிங்க, உங்க உதயநிதி எது வழியா வந்தாரு வர சொல்லுங்க. உதயநிதி அன்புமணி ராமதாஸ் அவர் கூட ஆனா நிக்கவே நாங்க அனுமதிக்க மாட்டோம். நின்னா ஒரு விஷயம், இந்த தமிழ்நாட்டின் ஆறுகளின் எண்ணிக்கையை உங்களால் பேச முடியுமா? நீர்வளத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சர் இருக்காரு, அவரை சொல்ல சொல்லுங்க. எத்தனை அணைகள் இருக்கிறது, அந்த ஆறு எவ்வளவு டிஎம்சி தண்ணீரோடு ஓடுகிறது, கடலில் எவ்வளவு டிஎம்சி தண்ணீர் கலக்கிறது, எவ்வளவு டிஎம்சி தண்ணீர் இருந்தால் எங்கள் விவசாயிகளுக்கு சரியாக போகும், எவ்வளவு டிஎம்சி தண்ணீர் இருந்தால் எங்கள் ஏரிகள் நிரம்பும், எந்த தண்ணீரை இந்த காவிரியோட என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்தி வாங்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஆனா இது எதையுமே செய்யாத கொல்லைப்புறமாக வந்த உதயநிதி துணை முதலமைச்சராகலாம். இது எதுவுமே தெரியாது, நடிக்க கூட தெரியாத, ஒரு படத்தை கூட வெற்றி அடைய செய்ய முடியாத உதயநிதி இன்னைக்கு துணை முதலமைச்சர். எங்க போட்டிகள் நடக்குதுங்கிற தகவல் அவருக்கு தெரியல. காசியில போய் விளையாட்டுத்துறையை சார்ந்தவங்க மாட்டிக்கிட்ட பிறகு காப்பாத்த போறீங்க, அடி வாங்கின பிறகு சிறைக்கு போன பிறகு நீங்க ஓடுறீங்க. என்ன மாதிரியான காவலை வச்சிருக்கிறீங்க, என்ன மாதிரியான பாதுகாப்பை விளையாட்டு துறைக்கு கொடுக்குறீங்க? உங்களோட விளையாட்டுத்துறை என்னவா இருக்கு? யாரோ விரும்பிய கார் ரேசர் நடத்தி பணம் சம்பாதிப்பதாக இருக்கிறது. இதுக்குத்தான் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆனாரா? நான் கொல்லைப்புறமாக வந்ததாக நீங்கள் சொல்லுகிற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் எத்தனை இடஒதுக்கீடுகளை கொண்டு வந்து சேர்த்தார். மருத்துவ மாணவர்களுக்கு இடஒதுக்கீடை கொண்டு வந்து சேர்ப்ப காரணமாக இருந்தார். ஆசாக்களை நியமித்தார். நீங்கள் கொல்லைப்புறமாக வந்ததாக சொன்ன அதே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க பேசுகின்ற நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை கொண்டு வந்தார். புகையை பழக்கத்தை கூடாது என்பதனை நிறுவினார். டெலிவரியான பிரசவ காலத்தில் பெண்களுக்கு அடிப்படை தேவைகளை மருத்துவமனையை கொடுப்பதற்கான உதவிகளை நீங்க யார் வேணாலும் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு போங்க. ஆனா தேசிய சுகாதார பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் அதை கொண்டு வந்தது அவர்தான். உணவு பாதுகாப்பை கொண்டு வந்தது அவர்தான். நீங்க ஒரு குடிய சிகரெட்டை ஹீரோ செய்யணும் அப்படின்னு பிரம்மாண்டமா கண்டுபிடிச்சு பார்த்துட்டு இருந்த இளைஞர்கள் மத்தியில அது தவறு, நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்று மீண்டும் மீண்டும் புத்திகளை ஏற வைக்கிற வேலைய நீங்க வியாபாரமாக்கிட்டீங்க, பெரிய லாபியா பண்ணிடுறீங்க. சாதாரணமா இன்னைக்கு பதினோரு வயசு நிரம்பின பத்து வயசு நிரம்பின மாணவன் கையில எல்லாம் கொண்டு போய் எல்லாத்தையும் கூலி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. நீங்க பேசுறீங்க, பெண்களுக்கு என்ன மரியாதை தரீங்கன்னு பாமகவை பார்த்து, மருத்துவர் அன்புமணி ராமதாஸை பார்த்து இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு விஷயத்தையும் ஒரே ஒரு வார்த்தை, யார் இவர், எங்கிருந்து வந்தார், இவரை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்க பதிலாக இரண்டு லட்சம் மக்களை கூட்டிய மா க ஸ்டாலினை நீங்கள் தேர்ந்தெடுத்திருந்தால் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை திட்டங்களை உங்களுக்காக மா க ஸ்டாலின் வழியாக நிறைவேற்றி தந்திருக்கும். அங்க யோசிக்க யாருங்க இருக்கிறா? விவசாயிகளுக்கு நிவாரணம் கூட பெற்றுத்தர முடியாத சூழலில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு வெள்ளம் வருது, விவசாயிகளுக்கான நிவாரணம் கூட பெற்றுத்தர முடியாத சூழலில் உட்கார்ந்து கொண்டு அங்க முழுக்க முழுக்க கள்ளச்சாராய சாவுகளை சந்தித்துக் கொண்டு எல்லா விஷயத்திலும் மீனவர்கள், நீங்க மைலாடுதுறை மீனவர்களை பூரா இலங்கை தூக்கிட்டு போறான், ஒருத்தனையும் நீங்க மீட்டுட்டு வந்து தரல. அவன் வந்து ஒரு நாளை சிறையில ரெண்டு நாள் கணக்கு வைக்கிறதுனால நீங்க அங்க கொண்டு வந்து சேர்க்கறீங்க. அவனால விரைவா விடு விடுவி அவன் விடுவிக்கிறான், நீங்க அதை நான் கூட்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கிறீங்க. இந்தி வரைக்கும் இலங்கை அரசின் சட்டம் இந்திய மீனவனுக்கு எதிராக இருப்பதுங்கிறத சுட்டி காண்பித்து அதை மாற்றுவதற்கு துள்ளியும் யோசனை கூட இல்லாத உங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொல்லைப்புறத்தில் வந்தார் என்று உங்கள் உதயநிதி பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். காங்கிரஸ் என்னவாக இருக்கிறது, போபாஸ் ஊழலிலிருந்து காணாமல் போன அத்தனை தலைவர்களையும் தேடி எடுக்க பாருங்கள். குடும்ப வழி வழியாக வந்து மக்களை தின்று திருக்கிற வேலையை பாமக செய்யவில்லை. மருத்துவர் ஐயாவின் குடும்பம் இந்த அரசியல் ஐயா விரும்புகிற அரசியல் செயல்படுவதற்கு பின்னாடி இருந்து வேலை செய்வதற்கும் தயாராக இருக்கிறது. தேவை வருகிற போது முன்வந்து வேலை செய்வதற்கும் தயாராக இருக்கிறது என்பதற்கு உதாரணம் தான் திருமிகு சௌமியா அன்புமணி அவர்களே வழிய கொல்லைப்புறமாக வருவது அல்ல. திருமிகு சுதா அவர்களே, உங்களைப் போல் மரியாதை குறைவாக ஏன் ஏன் அப்படின்னு நாங்கள் கேட்கறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா நாங்கள் மருத்துவர் ஐயாவின் வளர்ப்புகள் போராட குணத்தோடும் கௌரவத்தோடும் மரியாதையோடும் எதிராளியை நடத்துகின்ற கண்ணியத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் தந்திருக்கிறார். எனவே நீங்கள் யாரோ ஒருவர் எங்கிருந்தோ வந்தவர் என்பதனை மீண்டும் மீண்டும் உங்கள் கண்ணியம் இல்லாத வார்த்தைகள் மூலம், என்ன சொல்றது, அனுபவம் இல்லாத வார்த்தைகள் மூலம் நிரூபித்து விட்டு போகாதீர்கள். மக்களுக்கான பணியை பாருங்கள். மக்கள் சொல்லட்டும் நீங்கள் இந்த மண்ணின் மைந்தர் என்று. உங்க கட்சிக்காரங்களே வேணான்னு சொல்லதை தாண்டி மக்கள் சொல்லட்டும். வாக்களித்து வெற்றி பெற்றது, வாக்கு பெற்று வெற்றி பெற்றது என்பது திமுக கூட்டணியின் தயவில் பணத்தின் உதவியில் வெற்றி அடைந்திருக்கிறீர்கள் என்பதனை உங்கள் மனசாட்சி சொல்லும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் மரியாதை ஒருமையில் பேசியதற்கு, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்மையான கண்டனத்தை இந்த தருணத்தில் பதிவு செய்கிறேன். அதற்கான பதிலடியை நீங்க மக்கள் உங்களுக்கு தருவார்கள். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் இதில் பதில் இருக்கிறது. கொல்லைப்புறத்தில் வழியாக வந்து எதுவுமே தெரியாம துணை முதல்